கண்டிப்பாடா. ஒருவேளை பழைய செல்லை தான் கொடுத்துருப்பாங்க போல எனக்கு தோணுது. என்னன்னே தெரிலடா. 15,000 அந்த செல்லு, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, 15,000 ரூபா. சரி அக்கா, சாப்பிட்டு வரேன். சரி தங்கமே, அழகு, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ. பார்த்து பத்திரம் அழகு தம்பி. நாளைக்கு லைவ்ல எனக்கு சொல்லிடணும், அக்கா நான் நல்லா இருக்கேன் அக்கான்னு. அழகுமா, சரி சரி, சாப்பிட்டுட்டு தூங்கு போ. தூங்கி ரெஸ்ட் எடு அழகு. சிறு சிறு சேர்த்து வச்சு கஷ்டப்பட்டு வாங்கின ஃபோன் எப்படி நஷ்டம் பண்ணால் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் சிஸ்டர். கண்டிப்பாடா, கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும் சிஸ்டர். I miss you. ஓகேடா ஓகேடா. யூடியூப்பில் சந்திக்கிற அத்தனை பேரும் எனக்கு அண்ணா தம்பியாக அக்கா தங்கச்சியாகத்தான் என்னுடன் உடன்பிறப்புக்கள் தானே. சூப்பர் சூப்பர். வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லோரையும் சந்திக்கலாம். சூப்பர்டா சூப்பர்டா. சரி அக்கா, நீங்கள் பார்த்து வேலையை பாருங்க அக்கா. ஓகேம்மா அழகுமா, நான் பார்த்துக்கிறேன். நீ உடம்பு பத்திரமா பார்த்துக்கோ, பார்த்து பத்திரமா வேலை பாரு. நாளைக்கு லைவ்ல மட்டும் அக்கா நான் நல்லா இருக்கேன், எப்படி உடம்புக்கு எப்படி இருக்கு மட்டும் எனக்கு ஒரு தடவை சொல்லிடணும் தங்கப்பிள்ள. அழகு சகோதரா இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம நிர்மலா. நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம நிர்மலா தங்கப்பிள்ள. யூடியூப் இப்போ ஏதோ ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குடா, ஒரு வீடியோ மாதிரி ஒன்று வச்சிருக்கு. அதை டச் பண்ணால் என்ன வருங்கிறது தெரியல. ஒருவேளை இந்த லைவ்ல வீடியோ மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓடுதுல, அந்த மாதிரி இது இது இருக்கா எப்படிங்கிறது எனக்கு தெரில. ஆனால் இன்னும் செக் பண்ணல, செக் பண்ணாமல் வச்சுருக்கேன். வணக்கம் நிர்மலா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குது நம்ம அழகு பிள்ளை. அழகு பிள்ளைக்கு காய்ச்சல் நிர்மலாமா, காய்ச்ச மாதிரி இருக்கக்கா அப்படிங்குது. உடம்பு சரியில்லையா, லீவ் போட்டிருக்கான் வேலையில். பார்த்து பத்திரம். நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர், இனிமேல் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுது அழகு பிள்ளை. சாப்பிடுது அழகுமா. இந்த காய்ச்ச மாதிரி இருந்தால் வாய்க்கு வேற அது எதுவும் ருசிப்படாது. கொஞ்சம் நல்லா சாப்பாடு சாதம், ரச சாதம் அப்படி வாங்கி சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு தூங்கு தம்பி, போய் முதல்ல தூங்கு போ. மாத்திரையை போட்டு சத்தோட தூங்கு. ஆமாம் சிஸ்டர் வைக்கிறாங்க. இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியல சிஸ்டர். ஆமாம் ஆமாம். தமிழ்செல்வி சிஸ்டர் இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா, என்ன ஸ்பெஷல் இன்று? அண்ணா இன்னைக்கு மீன் குழம்பு அண்ணா, சுப்பிரமணிய அண்ணா இன்னைக்கு மீன் குழம்பு. நம்ம ஊரில் கம்மாயில் மீன் பிடிச்சாங்கன்னா மீன் குழம்பு இன்னைக்கு. சிஸ்டர் இப்போ முகத்தை காட்டி போடுற வீடியோ எல்லாம் நிஜமாவே நல்லா இருக்கா சொல்லுங்க, இல்லைன்னா நான் தூக்கி இதெல்லாம். ஆஹா சூப்பராக இருக்குடா தங்கமே. யார் சொன்னது நல்லா இல்லைன்னு? அழகா இருக்கு. வியூஸ் போகுதாடா? அதை டெலீட் பண்ண உடனே தோணுது சிஸ்டர் எனக்கு. ஆஹா நிர்மலா, டெலீட்லாம் பண்ணக்கூடாது. நிர்மலா சிஸ்டர் இரவு வணக்கம் சொல்லிட்டாங்க சுப்பிரமணியண்ணா. ஆனால் எங்கள் சித்தி எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுவும் வருத்தமாக இருக்குது. நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. ஃபேமஸ் மிஸ் அண்ணா வாங்க வணக்கம், இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க நிர்மலா அம்மா. அவங்க பேர் சுப்பிரமணிய அண்ணாடா. சாப்பிட்டீங்களா அண்ணா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க நிர்மலா. கடையிலிருந்து இப்போ தான் அண்ணா வந்தேன், இனிமேல் தான் சாப்பிடணும். சூப்பர்டா நிர்மலா. ஃபேஸ் காமிச்சு போடுற வீடியோ எல்லாம் அழகாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. நீ எதுவுமே பண்ணாதடா தங்கப்பிள்ளை. அழகேசன் தம்பி முதல்ல டாக்டரை பார்த்து இன்ஜெக்ஷன் போடுங்க அப்படின்னு சொல்லுது நம்ம நிர்மலா தங்கப்பிள்ளை. ஆமாண்டா, அவனுக்கு காய்ச்ச மாதிரி இருக்கக்கா அப்படின்னு சொன்னிச்சு. சிஸ்டர் சிஸ்டர் இப்போ வரை எல்லாம் ரொம்ப இருக்கு. அந்த தம்பி முதல்ல ஹாஸ்பிட்டல் போக சொல்லுங்க. ஆமாம், லைவ்ல இருக்கான்னு தெரில அழகு பிள்ளை. நான் சொல்லிட்டேன், நான் இப்போ டேப்லெட் போட்டிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லுது. அழகு லைவ்ல இருக்கியா அடி அழகு? இன்னும் என்னென்னதான் வரப்போதோ தெரியல, மக்கள் கிடந்து கஷ்டப்படுதுக. எனக்கே இந்த வெயில் அதிகமாக போட போட நாக்கெலாம் வெந்து போச்சு நிர்மலா. அன்னைக்கு அங்கே நாக்கெலாம் அப்படியே அந்த ஒவ்வொரு இது அப்படியே வலிக்குது, அந்த நாக்கு பூராமே வலிக்குது எனக்கு. நாக்கெல்லாம் வெந்து போன மாதிரி இருக்குது. இவ்வளவும் இளநீ குடிக்கிறோம், மோர் நம்ம வீட்டில் மோர் தயிர் இல்லாத நாள் இல்லை. நெய் சேர்த்துக்கிறேன் ஊட ஊட.